சார், இப்போ karthigai deepamத்தை தர்கா பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த இடத்தில் தான் ஏற்ற வேண்டும், வழக்கமான இடத்தில் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி gr swaminathan அவர்கள் ஒரு தீர்ப்பை கொடுத்திருந்தாரு. இதனை ஒட்டி நடந்த கலவரம், இப்ப கோயிலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய கதவுகள், அதே போல அறிவிப்பு பலகைகள், பேரிகேட் எல்லாத்தையுமே வந்து பாஜகவினர் அடிச்சு நொறுக்குனதை பார்க்க முடியுது. இப்போ இந்த சம்பவம் என்பது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையுமே கோபத்திற்கு உள்ளாக்கி இருக்கு. இப்போ டிசம்பர் ஒன்பதாம் தேதி மீண்டும் இந்த வழக்கை நீதிபதி எடுக்க இருக்கிறார் உயர் நீதிமன்றத்துல. இப்போ உச்ச நீதிமன்றத்துல இந்த நீதிபதி கொடுத்த உத்தரவுக்கு எதிராக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்களே, அந்த மனுவுல என்ன விவரங்கள் இருக்கு, அதை கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
அதாவது இந்த வழக்கை பொறுத்தளவில், அதாவது நீங்க முந்தைய வழக்கெல்லாம் நம்ம சேர்ந்து பார்த்தோம் அப்படின்னா, முதல் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல தான் இந்து பக்த ஞான சபை அப்படின்ற ஒரு அமைப்பை சேர்ந்த தியாகராஜன் என்பவர் வழக்கு தொடுக்கிறார். அவர் வந்து இந்த தர்காவுக்கு பக்கத்துல தான் வந்து தீபம் ஏற்றணும்னு வழக்கு தொடுக்கிறார். அப்போது வந்து நீதிமன்றத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கோவில் நிர்வாகமும் தர்காவும் இணைந்து பிரச்சனை இல்லாத ஏதாவது ஒரு இடத்துல தீபம் ஏற்றணும் அப்போ அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப அவங்க மறுபடியும் என்ன முடிவெடுக்கப்படுதுன்னா, அதற்கு முன்பாக அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலிருந்து தீபம் ஏற்றப்பட்டு வருகிற அந்த உச்சி பிள்ளையார் கோவிலேயே தீபம் ஏற்றலாம்னு முடிவெடுக்கப்படுது. இதற்கு பிறகு நரேந்திர மோடி அவர்களுடைய அரசு இரண்டாயிரத்தி பதினாலுல அமைந்த பிறகு ஒரு வழக்கு தொடுக்கப்படுது. மீண்டும் இதே தர்காவுக்கு பக்கத்துல தீபம் ஏற்றணும். அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்படுது. அதாவது அப்படி ஏற்ற முடியாது இதே இடம் தான் அப்படின்னு. மறுபடியும் வந்து அதை இரண்டு இரண்டு நீதிபதிகள் அமர்வுல வந்து அதை மேல்முறையீடு பண்றாங்க. அப்படி மேல்முறையீடு பண்ணதுல வந்து பாத்தீங்கன்னா பவானி சுப்பாராயன் அப்புறம் இன்னொரு நீதிபதி, அவங்க இருவர் அடங்கிய அமர்வில் வந்து அஹ் அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருது. அப்ப அவர்கள் வந்து இரண்டாயிரத்தி பதினேழுல தீர்ப்பு கொடுக்குறாங்க, இது வந்து இதே இடத்துல நீடிக்கலாம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஆனால் இப்படி முந்தைய இரு நீதிபதிகள் அடங்கிய அமர்வில் விசாரிக்கப்பட்ட ஒரு வழக்கு வந்து ஒரு தனி நீதிபதியால வந்து மறுபடியும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட முடியாது. அப்போ இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நீதிமன்றத்தை ஏமாற்றப்பட்டு தான் இப்போது இந்த முதல் வழக்கு, அதாவது ராம ரவிக்குமார் தொடங்கிய தொடர்ந்த அந்த வழக்கு வந்து இது தொடர்பான முந்தைய வழக்கு இருக்கிறது, முந்தைய வழக்கில் இப்படி தீர்ப்பு இருக்கிறது என்பது ஒரு கவனத்துக்கே கொண்டு வரப்படாமலேயே இந்த வழக்கு வந்து நடந்தது. அப்போ அதை தான் வந்து அரசு தரப்பு அவ்வப்போது மீண்டும் மீண்டும் சுட்டிக்காட்டி வந்தாலும் கூட அவர்கள் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஒன்று. அப்ப அடுத்து வந்து இதன் வாயிலாக தான் நான் முதல் சொன்ன மாதிரி டிசம்பர் ஒன்னாம் தேதி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க தீபம் ஏத்தணும்னு. அதை ஏற்றுவதற்கு அரசு இது பண்ணல. உடனடியா என்ன பண்றாருன்னா, அடுத்த நாளை மூணாம் தேதியோ வந்து ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடர்றாங்க. நீதிமன்ற அவமதிப்பு வழக்குல வந்து அடுத்த நாள் வந்து மேல்முறையீடு முடிஞ்ச உடனே மறுபடியும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுத்து இன்னைக்கு சாயங்காலம் ஏத்தணும் அப்படின்னு சொல்றாங்க, கார்த்திகைக்கு மறுநாள். மறுபடியும் வந்து நீங்க அந்த தீபம் ஏத்திட்டு எனக்கு அடுத்த நாள் காலையில ரிப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்றாங்க. யாருமே அன்னைக்கு நீதிமன்றத்துல ஆஜராகல. அதற்குள்ளாக அரசு வந்து உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. உடனே நீ இவர் என்ன சொல்றாருன்னா, உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டுக்கு போய்விட்டதால அதை அதை விசாரணை என்னன்னு பார்த்துட்டு நான் ஒன்பதாம் தேதிக்கு ஒத்தி வைக்கிறேன், அதாவது வரும் வருகிற செவ்வாய்க்கிழமை வந்து இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப இந்த நேரத்தில் நேற்றைய தினம் வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து தமிழ்நாடு அரசின் சார்பாக இந்த வழக்கை அவசர வழக்காக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு முறையீடு வந்து தலைமை நீதிபதி சூரியகாந்த் அமர்வில் வேண்டுகோள் வைக்கப்பட்டது. ஆனா அப்போது வந்து தலைமை நீதிபதி வந்து என்ன சொன்னார்னா, இது we will check the documents and list it அப்படின்னு சொல்லிட்டார். அதாவது ஆவணங்களை சரிபார்த்து விட்டு அது வந்து பட்டியலிட வழக்கு வந்து பட்டியலிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டாரு. எந்த தேதியும் சொல்லல. அப்போ அது வந்து திங்கட்கிழமை வரப்போகிறதா இல்ல அதன் பிறகு அடுத்த வாரத்துல வேறு நாட்கள்ல வருதா அப்படிங்கிறது இன்னும் தெரியல. அப்ப அந்த வழக்கில் அரசு முன்னிறுத்திருப்பது என்ன அப்படின்னா இரண்டு விஷயம் தான். ஒண்ணு வந்து ஏற்கனவே இரு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு வந்து விசாரித்து முடித்திருக்கிறது. அந்த நிலையில வந்து இப்போது ஒரு தனி நீதிபதி இதை விசாரணைக்கு எடுத்து ஒரு தீர்ப்பை கொடுத்திருப்பது வந்து நம்ம பரிசீலிக்க முடியாது. நாங்களும் நீதிமன்ற தீர்ப்பை தான் அமல்படுத்தியிருக்கோம். அதாவது தொண்ணூத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினேழு அதில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பை நாங்க அமல்படுத்தியிருக்கோம். இப்ப இருபத்தஞ்சில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு வந்து நாங்க மேல்முறையீடு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டாண்டை வந்து அரசு எடுத்திருக்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து இப்போ நீங்க ஒரு விஷயத்த நீங்க கேட்கறீங்க செய்யறோம் அப்படின்னா அந்த இடத்தில் வந்து நம்ம இன்னொன்னு பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கப்படுமா, சட்டம் ஒழுங்கு சீர சீர்குலையுமாங்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் சொல்லணும். அப்போ அந்த இடம் வந்து இது வந்து ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு நிலையில் இதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லுவதில் வந்து எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஏன் அப்படின்னா அப்படின்றத அரசு சொல்லுது. ஏன்னா சிஐஎஸ்எஃப் வந்து இப்ப இன்னைக்கு வந்து பத்து பேர் சி அவங்களோட ஐம்பது பேர் பாதுகாப்புக்கு வந்து போய் அறுபது பேர் மேலே ஏத்திடலாம். அதன் காரணமாக ஒரு கலவரம் வருகிறது என்றால் அதை அடக்க வேண்டிய பொறுப்பு, அதை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டிய பொறுப்பு வந்து தமிழ்நாடு காவல்துறைக்கு தான் இருக்கு. அன்னைக்கு வந்து தீப ஏத்த கூட வந்த ஐம்பது பேர் சிஐஎஸ்எஃப் பொறுப்பாக முடியாது. ஆக இதையெல்லாம் வைத்துதான் நாங்கள் வந்து இதெல்லாம் செய்திருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்றாங்க. இன்னொன்று, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வந்து அவசர அவசரமாக தொடரப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதே உச்ச நீதிமன்ற மேல்முறையீட்டுல சொல்லியிருக்காங்க. எதற்காக அப்படின்னா, இப்ப நீங்க ஒரு வழக்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்குன்னு எதுக்கு வருது அப்படின்னா, ஒரு உத்தரவு, நீதிமன்றத்தினுடைய உத்தரவை ஒருவர் வந்து அமல்படுத்தாமல் இருந்தார், அந்த அமல்படுத்தாமல் இருப்பதற்கு ஒரு சரியான காரணம் சொல்லாமல் இருந்தார், அதாவது வில்ஃபுல் இன்டென்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வேண்டுமென்றே அதை செயல்படுத்தாமல் இருப்பது. இப்போ நீதிமன்றம் எனக்கு ஒரு உத்தரவு போடுது, அந்த உத்தரவுக்கு வந்து நான் நியாயமான காரணங்களுக்காக, நான் ஒரு அரசு அதிகாரி, அதை நான் நியாயமான காரணங்களுக்காக அதை செய்யாம இருக்கேன் அப்படின்னா என்னுடைய ஆட்சேபனையை கேட்டுக்கொண்டு அதற்கேற்றபடிதான் நீங்க நடவடிக்கை எடுக்க முடியுமே தவிர உடனடியா நீங்க வந்து என் மேல விசாரணையோ இல்லை என் மீதான நடவடிக்கை எடுக்க முடியாது. இப்ப அந்த வகையில் இவர் தம் மாவட்ட ஆட்சியரையோ இல்ல கோவிலினுடைய இணை ஆணையரையோ அதே போல வந்து காவல் ஆணையரையோ வந்து விசாரணைக்கு உட்படுத்துறாங்கன்னா அவங்க வந்து மிக தெளிவாக மதுரையினுடைய சட்டம் ஒழுங்கு, இது நடந்தால் மதுரையினுடைய சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும் அப்படிங்கிறத தெளிவா சொல்றாங்க. அப்ப இதுல வந்து அவங்களுக்கு எந்த வில்ஃபுல் இன்டென்ஷன் கிடையாது, அதை வேணும்னு இதை செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. அப்போ அவர்கள் சொல்லுகிற அந்த காரணம் நியாயமான காரணமாக இருக்கிறது. அப்போ இவர்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வந்து தொடர முடியாது அப்படிங்கிறதையும் அவர்கள் அந்த வாதத்திலே வைத்திருக்கிறார்கள். இன்னொன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா சிஐஎஸ்எஃப் வந்து உயர்நீதிமன்ற வளாகத்தை விட்டு இது போன்ற ஒரு பணிக்காக வெளியேறியதே தவறு அப்படிங்கிறதையும் நம்ம அந்த மனுவில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இது எல்லாமே வந்து சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையில இரு நீதிபதிகள் அடங்கிய அமர்வில், அதாவது ராமகிருஷ்ணன் ஜெயச்சந்திரன் அமர்வில் விசாரணைக்கு வரும்போது இதே வாதங்களை எல்லாம் தமிழ்நாடு அரசு முன்வைத்தது. ஆனா அவங்க வந்து அதை உரிய அளவில் பரிசீலிக்கல. அப்ப அதே கருத்துக்கள் எல்லாமே அவங்க உச்ச நீதிமன்ற முறையீட்டிலும் வந்து அவங்க எடுத்துட்டு போயிருக்காங்க அரசுல இருந்து. இப்போ சிஐஎஸ்எஃப் ஓட ரோல் என்ன, அவங்களுக்கான ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படின்னா, நீதிமன்ற வளாகத்தை பாதுகாக்கணும், நீதிபதிகள் குடியிருப்பை பாதுகாக்கணும், அங்கு வந்து செல்கிற மக்களை சோதனையிட்டு உள்ளே அனுப்ப வேண்டும். இதுதான் அவங்களுடைய ரோல். இப்ப அவங்கள போய் நீ போய் வெளியில போய் இந்த வேலையை செய் அப்படின்னு சொல்லுவதற்கான அதிகாரம் யாருக்கு இருக்கிறது? இதற்கு இது முன்பாக இப்படி எல்லாம் நடந்திருக்கா? அப்படியே சொன்னாலும் ஒரு நீதிபதி சொல்ல முடியுமா? இப்ப நாளைக்கு அப்ப இன்னொரு நீதிபதி அவரை அனுப்பி இன்னொன்னு செய்வாரு. அப்ப அப்படி ஒவ்வொரு நீதிபதிகளும் ஏதோ ஒரு அடியாட்களை போல அங்கே இருக்கக்கூடிய ஆஹ் தக மத்திய தொழில் பாதுகாப்பு படையை வந்து பயன்படுத்த முடியுமா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாமே முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல வந்து இப்ப உதாரணத்துக்கு அந்த குறிப்பிட்ட நீதியரசருக்கு கீழேயே ஏகப்பட்ட நூற்றுக்கணக்கான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு இருக்கு. அப்ப அதில் எல்லாத்தையும் காட்டாத வேகத்தை இதில் காட்ட வேண்டிய அவசியம் என்ன? அப்ப அதற்கு என்ன உள்நோக்கம் அப்படிங்கிற பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து இது வந்து இது வந்து ஒரு சட்ட விரோதம் தான். ஏன்னா ஒரு நியாயமான காரணங்கள், நியாயமான அவகாசம், கால அவகாசம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு அறிக்கையோ இல்லை அதற்கான காரணங்களையோ அவர்கள் சொல்ல முடியும். அதற்கு முன்பாவே காவல் ஆணையர் உடனே காணொலி காட்சியில வரணும், வந்து எனக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவதெல்லாம் வந்து, ஏன்னா இங்கே களத்துல அவர் நிப்பாரா, உங்களுக்கு காணொலி காட்சியில வந்து பதில் சொல்லிட்டு இருப்பாரா? அப்ப இதெல்லாம் போன்ற சிக்கல்களை எல்லாமே அவர்கள் வந்து அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய மனுவில் சுட்டி காட்டி இருக்கிறார்கள். அது வந்து நீதியரசர் சூரியகாந்த் அமர்வு வந்து நேரடியாக அந்த வழக்கை அவர்களே எடுத்து விசாரிக்க போகிறார்களா, இல்ல வேறு நீதிபதிகளின் கீழ் அது பட்டியலிடப்பட போகிறதா அப்படிங்கிறது வந்து இந்த வாரத்துல திங்கட்கிழமை தான் நமக்கு அது தொடர்பான சரியான செய்திகள் கிடைக்கும்.
இப்போ ஒருவேளை இந்த வழக்கு திங்கட்கிழமை எடுக்கவில்லை என்றால் செவ்வாய்க்கிழமை திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் இந்த வழக்கை ப்ரொசீட் பண்ண முடியுமா? ஏன்னா உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு என்பது பண்ணியிருக்கிறதுனால செவ்வாய்க்கிழமை ப்ரொசீட் பண்ண முடியுமா அப்படின்றது ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்ப கார்த்திகை தீபத்தை கடந்தாச்சு, தீபம் வந்து இனிமே ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி அர்ச்சகர்ல இருந்து கோயில் நிர்வாகில இருந்து எல்லோருமே கடிதத்தை வந்து அனுப்பி வெளிப்படையாக நீங்க வந்து தவற பண்ணக்கூடாது, கோயிலுடைய ஆகம விதியை வந்து மீறிடக்கூடாது அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை கொடுக்குறாங்களே. இப்போ இந்த வழக்கு இப்போ ஒன்பதாம் தேதி ஒருவேளை அவர் எடுத்தாலும் கூட இந்த வழக்கு ஆஹ் நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக மட்டுமே நகருமா, இல்ல மீண்டும் கார்த்திகை தீபத்தை போய் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி தீர்ப்பை கொடுக்க முடியுமா? எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, இதுல வந்து இரண்டு விதமாக நாம் சொல்ல வேண்டியது இருக்கிறது. அதாவது எப்படின்னா, செவ்வாய்க்கிழமை வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ நீங்க ஒரு சரியான தேதி வந்து நீதிமன்றம் சொல்லல, இப்போ திங்கட்கிழமை வரைக்கும் நமக்கு வந்து வழக்கு வந்து பட்டியலிடப்படலை அப்படின்னா அப்போ வழக்கு வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இல்ல ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து அது வந்து நம்பர் ஆயிடுச்சு, ஆவணங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த நம்பர் நம்பர் ஆயிடுச்சுன்னா கூட அரசு சார்பில் அதை வந்து எடுத்துக் கூறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. செவ்வாய்க்கிழமை விசாரணைக்கு நம்பர் ஆயிடுச்சு, விசாரணைக்காக காத்திருக்கிறோம் அப்படின்னு. இல்ல விசாரணை தேதி வந்து செவ்வாய்க்கிழமை விசாரிக்கிறோம், புதன்கிழமை விசாரிக்கிறோங்கிற மாதிரியான ஒரு நம்பகமான ஒரு தகவல் கிடைத்தால் அதையும் சொல்லலாம். ஒருவேளை அந்த வழக்கை எடுத்துக்கொண்டு இப்ப வெள்ளிக்கிழமை செஞ்ச மாதிரி மீண்டும் கூட அவர் அதனுடைய முடிவு தெரிவதற்கு தெரிகிற வரைக்கும் வழக்கை மீண்டும் கூட ஒத்தி வைக்கலாம். இல்ல அவர் தொடர்ச்சியாக வழக்கை விசாரித்து நான் அந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை தான் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைக்கு போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இவங்க வந்து இப்படித்தான் இவங்க போவாங்க அப்படின்றது நம்ம இன்னைக்கு ப்ரெடிக்ட் பண்ண முடியாத ஒரு நிலையில இருப்போம். ஏன்னா அவங்களுடைய அஜெண்டா என்னவோ அந்த அஜெண்டாவை தான் எக்ஸிக்யூட் பண்ற மாதிரி தான் இன்றைக்கு நீதிமன்றம் போய் கொண்டிருக்கிறது. அப்படின்றப்ப வந்து அவங்க எப்படி வேண்டுமானாலும் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் கண்டிப்பாக வந்து அவர்கள் அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை என்னமா இந்த மாதிரியான ஸ்டாண்ட் எடுத்தாலும் அது வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு நீதி விசாரணைக்கு கட்டுப்பட்டதுதான். கண்டிப்பா வந்து இப்ப உச்ச நீதிமன்ற விசாரணையில வந்து இந்த ஆர்டரே வந்து செல்லாதுன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க அதை பேஸ் பண்ணி போட்ட கண்டெம்ட் வந்து செல்லாது. அது மேல இவங்க மேல நீங்க எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியாது.
கண்டெம்ட் தான் மட்டும்தான் எடுக்க முடியுமா, இல்ல கார்த்திகை தீபத்தை மீண்டும் தர்கா இடத்திலிருந்து ஏற்றுங்கன்னு சொல்ல முடியுமா? தீர்ப்பு வந்து எப்படி வரும் அப்படின்றது பார்க்கிறது வேண்டியது இருக்குல்ல.
இந்த வழக்குடைய தீர்ப்புன்றது முடிஞ்சு போச்சு. karthigai deepam அந்த சர்ச்சைக்குரிய இடத்துலதான், தர்காவுக்கு அருகில் தான் ஏற்ற வேண்டும் அவர் தீர்ப்பு கொடுத்துட்டார். இப்போ வந்து அந்த தீர்ப்பை ஏன் அமல்படுத்தவில்லை என்ற வழக்கு தான் போகுது. அப்போ இதில் இவங்க மேல நடவடிக்கை எடுத்துட்டு மீண்டும் நான் வந்து இந்த சொன்னதை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு கூட அவர் அந்த வழக்கில் சேர்ந்து உத்தரவை பிறப்பிக்கலாம். ஏன் வந்து நீங்க கண்டிப்பா அதை வந்து இது பண்ணிட்டு தான் சொல்லுவீங்க, செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு, இல்லைன்னா உங்க மீது நான் நடவடிக்கை எடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு தான் மிரட்டுவாங்க. ஏன்னா இப்போ வந்து அதிகாரிகள், இப்போ நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை வந்து சந்திக்க போகிறது வந்து அதிகாரிகள். அப்ப அதிகாரிகளை வந்து இதையெல்லாம் சொல்லி மிரட்டலாம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு கூட அவங்க போகலாம். ஆனாலும் கூட இப்ப அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு அவங்க ஒரு உத்தரவு போடுறாங்கன்னா கூட அந்த உத்தரவை செயல்படுத்த வேண்டியது அரசு தான். அப்ப அரசு வந்து இந்த அதிகாரிகள் கண்டிப்பா அவங்க மீது ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுதுன்னா அந்த நடவடிக்கை எடுத்து அவங்க மேல்முறையீடு போவாங்க. அதற்கு சட்ட ரீதியாக வழிமுறை இருக்கிறது. அப்ப அவங்க அந்த மேல்முறையீடு போற வரைக்கும் இவங்க நடவடிக்கை எடுக்காம நிறுத்தி வைக்கலாம். அதனால வந்து அந்த தீர்ப்பு வந்து உடனடியாக வந்து இது பண்ண முடியும் அப்படிங்கிறது கிடையாது. அதனால இது எப்படி செவ்வாய்க்கிழமை இதை கொண்டு போறாங்க அப்படிங்கிறத பொறுத்துதான் இருக்கு. இதே கேள்வியில இரண்டாவது நீங்க என்ன கேட்டீங்க அப்படின்னா, karthigai deepam அல்லாத நாளில் இப்ப நீங்க செவ்வாய்க்கிழமை இந்த விசாரணைக்கு ஒன்பதாம் தேதி எடுத்த பிறகு நீங்க உடனே போய் தீபம் ஏத்துங்க அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்ற ஒரு பார்வை பார்க்கும் பொழுது அதை சட்ட ரீதியாக அவங்க உத்தரவு பிறப்பிக்கிறாங்க இல்ல, ஆகம ரீதியாகவே அர்ச்சகர்களும் அங்க இருக்க சிவாச்சாரியார்களே எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். இப்போ கற்ப விநாயகர் கோவில்ல இருக்கக்கூடிய அந்த முக்கியமான சிவாச்சாரிய பிச்சை குருக்கள், அதே போல வந்து இந்து வேத பாடசாலையினுடைய இவர் வந்து சொல்லியிருக்காரு. ஏற்கனவே முந்தைய விசாரணையின் போது திருப்பரங்குன்றத்தினுடைய மூத்த சிவாச்சாரியாரே வந்து ராஜ்பட்டரே இது வேண்டாம்னு தான் சொன்னார். ஏற்கனவே ஏற்றிக்கிட்டு இருக்க இடமே போதும், உச்சி பிள்ளையார் கோயிலே போதும் அப்படின்னு தான் சொன்னார். ஆக உங்களுடைய இதுபடி பாத்தீங்கன்னா அந்த கிருத்திகை, அதாவது கார்த்திகை மாதம் அந்த கிருத்திகை நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு தான் ஏத்தணும். இப்ப நீங்க இரண்டாவது நாள் ஏத்த போனாங்கல்ல, அதுவே ஆகமத்துக்கு எதிரானது. அவர்களுடைய முறைப்படி பார்த்தா அது வந்து ஆகமத்துக்கு எதிரானது. ஏன்னா இரண்டாவது நாள் வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திரம் ரோஹிணி வந்துருது, கிருத்திகை போயிட்டு ரோஹிணி நட்சத்திரம் வந்துருது. இவங்க மாலையில அவங்க மறுபடியும் நயினார் நாகேந்திரன் நச்சராஜா எல்லாம் ஏற்ற போன நாளே. அப்போ இது மீண்டும் மீண்டும் என்னன்னா, இவங்க வந்து ஆகமத்தின் படியெல்லாம் நடக்கல, இவங்க வந்து ஏதோ இந்து மதத்தை காப்பாற்றல, இவர்கள் வந்து இவர்களுடைய இந்துத்துவ செயல் திட்டத்தை வந்து செய்வதற்குத்தான் இவர்களுடைய இந்த எல்லா வேலைகளையும் எல்லா முயற்சிகளையும் செய்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு பட்டவர்த்தனமாக பொதுமக்களுக்கு தெரிகிறது. அதனால்தான் இவர்கள் மக்கள் ஆதரவை இழந்து நிற்கிறார்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு கேள்விகளுக்கு பதில் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.